Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது, அவங்களுக்குள்ளே இது பண்ணுறது, அவங்களுக்கு பற்றி பேசலாம். ஃபேமிலியாக இருக்கிறது ரொம்ப தப்பு.
யாராவது ஒருத்தரை தான் எதிர்க்க முடியும். நீ ஒரே டைம்ல தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சியும் எதிர்க்கணும் அப்படின்னா எதிர்க்க முடியாது.
அண்ணாமலை என்பவன் ஒரு தலைவனுக்கு தகுதி இல்லாத ஒரு மனிதன்.
இவங்க சொல்ற வன்முறையை தூண்டுற மாதிரி தான் இருக்குது.
வேதாளம் என்ன பண்ணும்? பேய்களை ஓட்டும். ஆனா பேய்களை ஓட்டுவேன்னு சொல்லியிருக்காருல்ல, அத்தனை பேயும் ஓட்டுறதுக்கு தான் ரெடியா இருக்காரு.
காங்கிரஸ் வந்து இப்போ அண்ணாமலை வந்து குடும்பத்தை பற்றிலாம் பேசுகிறாங்க, இதை பற்றி நீங்கள்
ஆமாம், தப்பு தான் அது. அவங்களுக்குள்ளே இது பேசுகிறாங்க, கேட்குறாங்க, சரி. அவங்க ஃபேமிலி இருக்கிறது தப்பு தானே. அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது, அவங்களுக்குள்ளே இது பண்ணுறது, அவங்களுக்கு பற்றி பேசலாம். ஃபேமிலியாக இருக்கிறது ரொம்ப தப்பு. ஃபேமிலி பற்றி பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இதில் வந்து எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு இவர் அவங்கள பற்றி பேசுறதா, யார் ஒருத்தவங்க எப்படி முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு தெரியல, இப்போ எப்படி இருக்காங்க அதை பற்றி தானே பேசணும். முன்னாடி இந்த வாழ்க்கை வச்சு பேசுறது வேஸ்ட்டு தானே. இப்போ எப்படி இருக்காரு, இப்பயும் அதே மாதிரி இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இப்போ அவர் எப்படியோ அவர் இதில் அவர் கரெக்டாக இருக்கார்ல, தப்பாக இருந்தால் தான் கேட்கணும். அதுக்கா அவர் வந்து அவர் எப்படி சொல்கிறது, புது புது பிரச்சனை அவரே கிளப்புறாரு. அண்ணாமலையே புது புதுசாக கிளப்புறாரு அவர். அதுதான் நான் சொல்லுவேன். வேதாளம்லாம் கிடையாது, அவர் புதுசு புதுசாக அவரே கிளப்புறாரு, வேற ஒன்றும் இல்லை.
குடும்பத்தை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது யாராக இருந்தாலும். அது விமர்சனம் ஆனால் அவர் அண்ணாமலை வந்ததுலேருந்து பல பிரச்சனைகள் அதிகமாக தான் போயிட்டு இருக்கீங்க. பல பிரச்சனைகள் போகுது. எங்கே பார்த்தாலும் சண்டை, சாடி, சச்சரவு, இது ஜாதி சண்டை, இதெல்லாம் வந்து அவர் வந்ததுலேருந்து அதிகமாக தான் இருக்குது தவிர கம்மியாக வந்த பாடு இல்லை. கம்மியாகவே இல்லை, அதிகமாக ஆகுது. அப்புறம்
வந்து அதிமுக வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு வேதாளம்
அது என்னமோ அவங்களுடைய கருத்து அதான் இருக்குது. அவங்களுடைய கருத்து அது உண்மை அதான் இருக்குது. ஏன்னாக்கா அவர் போனதுலேருந்து பிஜேபி அவங்க விட்டு போனது அண்ணாமலை, மெயினாக பிஜேபி விட அண்ணாமலை போனது ரொம்ப நல்லதாக. அது ஆனால் இப்போ அவங்களுக்கு கூட இருந்து அவங்களுக்கு விமர்சனம் பண்ணுறாரு இல்லையா அவர். அப்போ அதை எப்படி நீங்கள் ஏற்றுக்க சொல்லுப்பா? யாரும் ஏற்றுக்க முடியாது இல்லையா, அவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இது வந்து இப்போ இவங்க ரெண்டு பேரும் சும்மா அவங்க ட்ராமா பண்ணி இவங்க வந்து ஃபுல்லாக இதை கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்க இன்டைரக்டாக. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபுல்லாக ஒன்றா ஆயிடுவாங்க. அதுதான் வேலை. கண்டிப்பாக ஒன்றா தான் ஆயிடுவாங்க. சும்மா இது வந்து செல்வ பெருந்தகைக்கும் அவனுக்கும் வந்து கனெக்ஷன் இல்லை. இவன் அவனை சொல்கிறான், இவன் அவனை சொல்கிறான். நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது இவன் என்னமோ அவன் மேலே கேஸ் போடுறான், இவன் மேலே கேஸ் போடுறான். ஒன்றும் கேஸ் நடக்குது, ஒன்றும் நடக்குது. அவன் பாட்டியும் வேலை பார்த்து எல்லாமே அப்படி பார்த்தா 100க்கு 90% எல்லாமே கல்பிரிட்ஸ் தானே. வேற என்ன இருக்குது?
எல்லா கட்சியிலுமே இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எல்லா கட்சியிலும் 99% இருக்குது. அதில் கண்டிப்பாக இருக்குது. அது துருவி துருவி ஒரு நம்ம எதனா பேசணும்னா எதாவது தப்பாயிரும், அதுக்காக ஆத்தென்டிக்காக பேச முடியாது. இப்போ அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து சட்டன்றது வந்து அடிப்படையிலேருந்து திருத்தணும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் சரியில்லை. எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு தேவையானது திருத்தணும்னா எல்லாமே சரியாயிடும். பட் அது இல்லாத போது இது இன்னும் ஒரு 50 வருஷம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் கண்டிப்பாக. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ஸு எல்லாத்துலேயும் அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்துலேயும் இருக்கிற வரைக்கும் பழைய கான்ஸ்டிடியூஷன், பிரிட்டிஷ் கான்ஸ்டிடியூஷன் அது வந்து மிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணுறதுனால இந்த டெமோக்ரஸி ஒன்றும் சரியாக வராது. அது மாற்றினா தான் சரியாக வரும். சும்மா மோஸ்ட்டாக தான் வந்து இவ்வளோ பேர் எஜுகேட்டட் இருக்காங்க. பட் அவங்க வந்து அவங்கவுங்க தேர் வேலையை பார்த்துட்டே போயிருக்காங்க. எஜுகேட்டட் வந்து they are not interest in politics. இன்றைக்கி வந்து பாலிடிக்ஸில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவன் சம்பாதிக்கிறான், அவன் போயிட்டே இருக்கிறான். ஸோ அன்கல்ச்சர்ட் பீப்புள், பார்பேரியன்ஸ் முக்கால்வாசி பேர் சே அபவுட் 75% தான் வந்து இன்றைக்கி they are dominating, எல்லா வேலையும் பண்ணுறாங்க.
அண்ணாமலை வந்து நம்ம செல்வ பெருந்தகையை பத்தி கொஞ்சம் தவறுதலான கருத்தை பதிவு பண்ணதுனால தான் அந்த திருச்சி வேலுச்சாமின்றவர் வந்து குடும்பத்தெல்லாம் பேசியிருக்காரு, சில்லற பையனும் பேசியிருக்காரு, அப்புறம் பரம்போக்குன்னு பேசியிருக்காரு. எல்லாத்தையும் நான் அவரோட பேச்சை கேட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் இந்த பிஜேபியில் வந்து அந்த அண்ணாமலை வந்து எல்லாரையுமே தாழ்த்தி பேசுற மாதிரி. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லீடருக்கு பக்குவம் வரணும். எம்ஜிஆர் பாட்டு இருக்கு, ஞாபகம் இருக்குங்களா? தலைவன் வரும்போது பக்குவம் வரணும். ஆனா அந்த பக்குவம் அவர்கிட்ட இல்லை, கத்துக்கணும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, யாராவது ஒருத்தரை தான் எதிர்க்க முடியும். நீ ஒரே டைம்ல தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சியும் எதிர்க்கணும் அப்படின்னா எதிர்க்க முடியாது. ஒருத்தனை எப்போதுமே ஒவ்வொருத்தனையும் அழிச்சுன்னு தான் வர முடியும். ஒருத்தன் போனா அடுத்தது நீ வரலாம். நீ ஒரே டைம்லயே அண்ணா திமுக அழிக்கணும், ஒரே டைம்ல திமுக அழிச்சிடணும், அப்புறம் ஒரே டைம்ல காங்கிரஸ் இருக்கக்கூடாது, எந்த கட்சியுமே இருக்கக்கூடாதுன்னாக்கா அப்ப யாருமே வந்து பிஜேபி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க எல்லா கட்சிக்காரனும். ஒண்ணு. ரெண்டாவது, யாரா இருந்தாலும் சரி அரசியல நாகரிகம் வேணும். அது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுன்னு வருது. அந்த நாகரிகத்தை வந்து அரசியல ஒரு காலத்துல எப்படி இருந்ததுனாக்கா கொஞ்சம் டீசெண்டாக இருந்தாங்க பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே. இன்னைக்கு வந்து பாலிட்டிஷியன்ஸ் இல்லை வரதுல 90% பார்த்தீங்கன்னாக்கா வச்சுங்களேன், எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ரவுடி, முள்ள மாதிரி, கேப் மாதிரி, திருட்டு பசங்க இவங்க தான் கட்சியில வந்து ஜாயின் பண்றாங்க. ஆக்சுவலாக நேற்று கூட ஒரு டிபேட் பார்த்தேன். அந்த டிபேட்ல சொன்னாங்க, தைரியம் இருந்தால் எந்த கட்சியுமே நாங்கள் ரவுடியை சேர்க்க மாட்டோம்னு சொல்லணும். ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் படிச்சவன் வரணும், படிச்சவன் வரணும்னு சொல்றாங்க. எந்த படிச்சவன் வருவான் நீங்க யோசிச்சு பாருங்க. எம்பிஏ படிச்சவனா, எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படிச்சவனா, இல்ல நல்லா படிச்சு நல்லா டேலண்டா இருக்கிறவன் எவனாவது அரசியலுக்கு வருவானா? இந்த அரசியல் இருக்கிறத எல்லாம் சாக்கடைங்க. அந்த சாக்கடைகளை மீண்டு வரதுக்குள்ளார நீங்க வந்து உங்க லைஃப் போயிடும். இந்த அரசியலை வந்து நீ தூய்மையே பண்ண முடியாது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனு. நான் இப்போ உங்களை பத்தி நான் குறை சொல்லணும்னா அடுத்தது உங்களை பத்தி குறை சொல்றதுக்கு 10 பேர் வரான். டிபேட்ன்ற பேர்ல ரெடியா இருக்கிறானுங்க. இன்னைக்கு உங்களை தாக்கி பேசினா அடுத்து இவனை தாக்கி பேசுறதுக்கு 10 பேர். இப்படிதான் போயிட்டு இருக்கே தவிர தவறுதலை யாரும் உணர்றதே கிடையாது. நான் தப்பு பண்ணேன், நான் இனிமேல் அந்த தப்பை வந்து உணர்றேன்னு சொல்லி யாரும் பேசல.
அவன் தப்பு பண்ண தப்பு பண்ண அவனை திரும்ப திரும்ப வந்து நீ இதை பேசு நான் அதை பேசு அப்படிதான் போயிட்டு இருக்கு நாடு. இது வந்து நல்லதுக்கு இல்லை. அரசியல் தூய்மை வேணும். அரசியலில் வந்து எதுக்கு வரோம்? தோக்குறோம் ஜெயிக்கிறோம், அது செகண்டரி. அரசியல் கட்சின்றது என்ன? மக்களுக்கு சேவை செய்வது. மக்களுக்கு என்ன சேவை செய்கிறோம்? இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை, கார்பரேஷன் பிரச்சனை, தண்ணி வரல வாங்கி தர்றது, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறது. ஸோ இதை மாதிரிலாம் தான் வந்து ஒரு அரசியலில் ஈடுபாடு இருக்கணுமே தவிர ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் அரசியலில் சர்வசாதாரணம். ஒரு காலத்துல வந்து எம்ஜிஆர் இருந்த முடிய 13 வருஷம் கருணாநிதியால வரவே முடியல. அடுத்தது அம்மா இருந்த முடியா வர முடியல. ஆனா இன்னைக்கு வந்து இதெல்லாம் மாற்றம் வந்தவுடனே இப்போ மு க ஸ்டாலின் கூட நமக்கு நாமே நமக்கு நாமே எல்லாம் திரு திருவாலாம் போயிட்டு வந்தாரு. அவரும் ஜெயிக்க முடியல. இன்னையோட காலத்தின் கட்டாயங்கள் இன்னைக்கு மாறி இருக்கு. இன்னைக்கு அவங்க ஜெயிக்கிறாங்க. இது ஜெயிக்கிறது தோக்கன்றதெல்லாம் செகண்டரி. நம்ம இன்னைக்கு நாட்டுக்கு என்ன தேவை? சேவை செய்யணும். மத்திய அரசுல இவர் வந்து அண்ணாமலையும் நல்லதை கேட்டு வாங்கி நம்ம மக்களுக்கு நல்லது செஞ்சு தரணும். இவரும் மைக்கெட் நீட்னா நான் டெய்லி ஒன்றத்தை பேசுவேன், இஷ்டத்துக்கு பேசுவேன்னு அவரும் பேசக்கூடாது. செல்வ பெருந்தகையும் அதை மாதிரிலாம் பேசக்கூடாது. செல்வ பெருந்தகை பேசுனதோட திருச்சி வேலுசாமி பேசினது கண்டனத்துக்குரியது. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில எந்த குடும்பத்தையுமே நான் தாக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அம்மா அப்பாலாம் வந்து தப்பு பண்ணல, இவர் ஒண்டி தான் அரசியல்ல இருக்காரு. அந்த குடும்பத்தையோ அவங்கள பத்தி பேசுறதுக்கு இவருக்கு ரைட்ஸே கிடையாது. அதனால தயவு செஞ்சு அரசியல தூய்மையை கொண்டு வாங்க. இந்த சண்டை வாரெல்லாம் வந்து மக்களுக்கு சேவை செய்யறதை யூஸ் பண்ணிக்காங்க.
அண்ணாமலை வந்து பேச தெரியாம பேசிட்டு இருக்கிறான், தனாதரம் தெரியாத பேச்சு. அதாவது ஊர்ல வந்து ஒண்ணுக்கு உதவாத மண்ணாங்கட்டின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு மண்ணாங்கட்டி தான் அண்ணாமலை. அவன் பேச்சை எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அவன் தேவையில்லாம தன்னோட இதை வளர்த்துக்கணும், பொய் சொல்லி புகழை வளர்த்துக்கிறது எந்த நாளும் நடக்காது. இப்ப அந்த காலத்தை எடுத்துக்க, பெருந்தலைவர் காமராஜர் பொய் இல்லாம மக்களுக்காக வாழ்ந்தா அவர் உச்சந்தலைவர் இருக்காரு. அந்த மாதிரி புகழுக்கெல்லாம் வர்றதுக்கு எக்காரணம் கொண்டு தலைவருக்கு தகுதி இல்லாதவன் அண்ணாமலை என்பவன் ஒரு தலைவனுக்கு தகுதி இல்லாத ஒரு மனிதன். அதுவும் தமிழ்நாட்டுல முக்கியமா அந்த தகுதியே கிடையாது. அப்படிப்பட்டவனா பிஜேபியில தலைவர் ஆக்கியிருக்காங்க. அவங்க என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசியிருக்காங்க. காங்கிரஸ் செல்வ பெருந்தகை பத்தி பேசியிருக்காரு. செல்வ பெருந்தகை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு, நீ யோக்கியமா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். அதாவது தன் முதுகுல இருக்கிற அழுக்க முதல்ல அவன் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு மத்ததை பத்தி பேசினா தப்பு இல்லை.
அரசியல்வாதிகள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க வந்து பொது வாழ்க்கை வந்திருக்காங்க போது ஒருத்தர் குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது. அது வந்து அவ்வளவு நாகரிகம் கிடையாது. இப்போ அரசியல் நாகரிகங்கிறது கெட்டு போயிடுச்சு ரொம்ப. இப்போ அரசியல்வாதிகள் வந்து முன்மாதிரியாக, இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக வரணுங்கிறாங்க. பார்க்க போனால் நம்ம தேசத்தில் இளைஞர்கள் ஜாஸ்தி இருக்காங்க. இவங்க சொல்ற வன்முறையை தூண்டுற மாதிரி தான் இருக்குது. அது அப்பால்பட்டு தான், ஃபேமிலி அப்பாற்பட்டு தான் வர்றாங்க. இப்போ ஒரு அண்ணாமலைக்கு போய் ஒரு நல்ல ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு நேர்மையான ஆள் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவரும் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கலில் வர்றாங்க போது நல்ல செஞ்சால் வந்திருப்பாங்க. அவங்களுடைய பின்பக்கம் நம்ம அதை பார்க்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நாகரிகத்துக்கு அப்பால் நடந்துக்கிறாங்க. அப்போ பாமரர்கள் இவங்களும் ஒன்றாயிடுறாங்க. இப்போ பாமரர்கள் ஹையஸ்ட் ஆயிடுறாங்க. அவங்க வந்து என்ன இவங்களே இப்படி இருக்காங்களே அப்படின்னு சிரித்து ஒரு மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருது. ஆனால் இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஒருத்தவங்க பேசுகிறாங்க போது இப்போ முன்னுள்ள ஒரு 30 வருஷத்துக்கு முன்ன அரசியல் ஒருத்தவங்க ஒருத்தங்க சொல்ப ரொம்ப தாக்கிக்க மாட்டாங்க, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. இப்போ எல்லாமே கெட்டு போச்சு. இதுலேருந்து மாறணும். அவங்களெல்லாம் வர்றவங்களை வழி நடத்தணும், அடுத்த சந்தைகளை நல்ல மாதிரியாக வழி நடத்தணும். அது நல்லது. என்னுடைய கருத்து அது. அது அண்ணாமலையாக இருக்கட்டும், செல்வ பிறந்தை அந்த மாதிரி யார் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி சொல்பவர் கொடுக்கக்கூடாது. கேட்குறவங்க பார்க்குறவங்க இவங்களே முன்மாதிரியாக நடத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல பழக்க வழக்கம் கூடணும்.
அண்ணாமலைஜி மட்டும் தனிப்பட்ட நபராக பேய் ஓட்ட முடியாது, மக்களும் சேர்ந்து ஓட்டணும். அது எங்களுடைய விருப்பம்.
இந்த குடும்பத்தை பத்தி பேசுறதெல்லாம் எப்படி?
அதில் மிகப்பெரிய தவறு, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இது வந்து இந்திய தேசத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள பாவங்கள், தமிழ் தேச துரோகம்.
அப்பயே தான் அண்ணாமலைஜி வந்து உரிச்சு எடுத்தாருங்க வெங்காயத்தை. வெங்காயத்தை உரிச்சு எடுத்தாரு, பார்த்தீங்களா இல்லையா? ஸோ வெங்காயம் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருப்பாங்க, அப்படியே தனிமனித தாக்குதல் பண்ண தான் பண்ணுவாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் தெரியாதே அண்ணாமலைஜி பண்ணிட்டு இருக்காரு. இங்கே அரசியல் நடந்தது ரொம்ப சிரமம்ன்றது அவருக்கும் தெரியும். என்ன காரணம் அப்படின்னா வந்து பைசால தான் ஓடிட்டு இருக்கு. பட் கொஞ்ச நாள்ல மாறும், இதுவும் மாறும். மாற்றம் தேவைன்னு நினைக்கிறோம், எதுவும் நிரந்தரம் கிடையாது. பட் ஒன் டே எல்லாருக்கும் பதில் சொல்லி ஆகணும், அத்தனை பேரும் பதில் சொல்லி ஆகணும். அதாவது தடி எடுத்தவனும் தண்டக்காரன் ஆயிடுறாங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து அண்ணாமலைஜி என்ன பண்றாரு, தமிழக மக்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. நல்லது பண்றதுக்கு வந்து யார் வந்தாலும் அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாம் கைக்கூலிகளாக இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இப்போ நடத்துகிற ஆட்சி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கைக்கூலிகளாக இருக்காங்க. ஸோ கைக்கூலிகளாக இருக்கும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இதே மாதிரி 10 பேர் 10 விதமாக தான் பேசுவாங்க. ஆனால் அண்ணாமலைஜி அண்ணாமலைஜியாக தான் இருக்கார். அதை பற்றி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னாக்கா வேற வேலை ஓடாது. நாங்கள்லாம் வந்து இந்திய தேசம் தேசப்பற்றோட உட்காந்துட்டு இருக்காரு அண்ணாமலை. தேசப்பற்றை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கணும்னு பார்க்குறாரு. ஸோ உருவாக்கணும்னு பார்க்கும்போது இதே மாதிரி சிக்கல்லாம் வந்து தேசப்பற்று இல்லாதவங்க தான் அதை மாதிரி பேசுவாங்க. அதனால அதை பற்றி ஒரு பெரிய விஷயமா நம்ம கருத வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் என்ன பேசுகிறோம் பேசிட்டு போட்டோம். அதுக்காக வந்து நாங்கள் கவுண்டர் பண்ணாத இருக்க முடியாது. நாங்கள் எல்லாரும் அண்ணாமலை பக்கம் தான் இருக்கோம், அண்ணாமலைஜி பக்கம் தான் இருக்கோம். அண்ணாமலை அண்ணாமலைஜி தான், there is no doubt about it. வேதாளம் என்ன பண்ணும், பேய்களை ஓட்டும். ஆனால் பேய்களை ஓட்டுவேன்னு சொல்லியிருக்காருல்ல, அத்தனை பேயும் ஓட்டுறதுக்கு தான் ரெடியாக இருக்காரு. பட் மக்கள் கொஞ்சம் வந்து சிந்தனை பண்ணி எல்லாரும் வந்து நல்ல விதமாக வந்து இது பண்ணாங்கன்னாக்கா நல்லாட்சி அமையும். அதுக்கு வந்து மக்கள் கோஆப்ரேட் பண்ணணும். இதே மாதிரி புல்லுருவிகள் இந்த பேயெல்லாம் வந்து மக்களும் சேர்ந்து ஓட்டணும் தான் என்னுடைய வேண்டுகோள்.
அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை மேலே தான் வந்து சொல்கிறது. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடாது.
புரியுதா? குடும்பத்தை வந்து இழுக்கவே கூடாது. அரசியலுக்கு வந்துக்கிறனாக்கா அதுக்கு மட்டும் வந்து மக்களுக்கு என்ன செய்யணுமோ ஒன்றும் அவங்களுக்கு மக்களுக்கு வந்து கரெக்டான முறையில் நடக்கணும். நான் சம்பாதிக்கலாமா நீ சம்பாதிக்கலாம்னு ஒருத்தனுக்கு ஒருத்தனும் போட்டு கொடுத்து குடும்பத்தை வந்து சின்ன பணமாக்குறது வந்து வெறும் தவறு. இவங்களெல்லாம் வந்து உடனே தூக்கில் போட்டுடணும்.
அவங்க தலைவர் கண்டிக்கணும், பேசக்கூடாது, தப்பு சொல்லணும். ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது தப்பு, பேசக்கூடாது. அவங்கவுங்க கருத்தை மனசில் வச்சுக்கணும். இப்போ அடுத்ததை பற்றி குறை சொல்லக்கூடாது பப்ளிக்கில். அப்புறம் வேறு
இப்போ ஜெயக்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை வந்து வேதாளம் சொல்லியிருக்காரு. இது
அவருக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்காரு, சொன்னது தப்பு.
காங்கிரஸில் வந்து அவன் விமர்சனம் பண்ணுறான், அர்த்தமே இல்லை. அது இன்னைக்கு காங்கிரஸில் சொல்கிறதுக்கு 1 2 3 சொல்கிறதுக்கு கூட ஒரு உறுப்பினர் கிடையாது. விளம்பரம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அவங்ககிட்ட? இன்னைக்கு அவனாலும் 10 பேர் சேர்த்து வச்சுக்கிறான். ஆனால் நீ ஒருத்தன் கூட சேர்க்கலையே. நான் தலைவரும் தலைவன் தான் தலைவன் தான் சொல்கிறானுங்களே ஒழிய தொண்டன் ஓரவனும் சேர்க்கல அவனுங்க. அப்போ காங்கிரஸ் எப்படி வளரும்? என்றைக்குமே ஒரு காங்கிரஸ் கட்சி இயக்கம் இருக்குதுன்னா தொண்டனை 10 பேர் சேர்த்தாதான் பண்ண பின்னாடி வந்து அவனுங்க வந்து குரல் கொடுப்பானுங்க, கொடி பிடிப்பானுங்க. அது இல்லாத தொண்டன் இல்லாத தலைவனாகவே இருந்துட்டு என்ன பிரயோஜனம்? கட்சி அந்த கட்சி தான் நான் இருந்தாலும் இன்னைக்கு என்ன ஜெனரேஷன் என்ன உதவி எதிர்பார்க்குறாங்க அதை தான் பார்க்கணும். நீ விருப்பத்துக்கு நான் இலவசம் இலவசம்னு கொடுக்கும்போது இலவசம் தான் பார்க்குறான். சோம்பேறியாக தான் இருக்கிறான் எல்லாம். வீட்லேயே உக்காந்துன்னு சாப்பிட்டுன்னு இலவசமாக இருந்து சரி நமக்கு என்னடா இலவசம் தானே கொடுக்குறான் போ சாப்பிட்றான். அதனால் உழைச்சி சாப்பிட்ற எண்ணமே இல்லை கட்சியில் வந்து. இன்னைக்கு காங்கிரஸில் அவர் இருக்கிற இருந்தாருனாக்கா அவர் இருந்த ஒரு காலமே பொற்காலம். யார்? காமராஜர். ஒரு நேரத்தில் இந்த குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தார் ராஜாஜி. அப்போ சீஃப் மினிஸ்டர் இருக்கார் அவர். அவர் மாறிட்டு பிறகு இவர் வந்து பிறகு குலக்கல்வி திட்டத்தை எடுத்தார். இன்னைக்கெல்லாம் இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து படிச்சுக்கிறோன்னா அவர் தான் காரணம். ஆமாம், குலக்கல்வி எடுத்ததே அவர் தான். இன்னைக்கு ஒரு ஆசிரியர் பள்ளி கூட வச்சிருந்தார் ஒவ்வொரு கிராமத்துலேயும். எனக்கு நல்லா தெரியும் அது. ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க அப்படி கிடையாது, பந்தா தான் காட்டுறான். வேதாளம் வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஐபிஎஸ்ங்க, ஒரு கிரிமினல் சாதாரண நினைக்காது. அவன் வந்து அரசியலுக்கு இன்னைக்கு வந்திருக்கலாம், இருந்தாலும் ஒரு ஐபிஎஸ் படிச்சுக்கிறான். எவ்வளோ பேர் அவன் பார்த்துருப்பான், எவ்வளோ அக்யூஸ்டு பார்த்துருப்பான். நீ வந்து திடீர்னு அவனுக்கு நேற்று வந்த காலான்ற. ஆனால் அவன் வந்து காலம் இல்லை. என்ன ஒன்று ஒரே அவசரப்பட்டது என்னன்னா ஜனங்க கூடிடுச்சு, அதை வச்சு அவன் அவசரப்பட்டான். இல்லைன்னா அவன் படுறதுக்கு சான்ஸே கிடையாது. நல்ல பிஹேவ் பண்ணுறான். ஆனால் நல்ல ஒர்க்மேன், கட்சியில் வந்து நல்லா ஒர்க் பண்ணுறான். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இவங்க எல்லாமே ஏன்பா நல்லது செய்கிறவங்கன்னா எப்பவுமே யார் உனக்கு இது பண்ணுறான், அக்செப்ட் பண்ணுறான்? நல்லது செய்கிறவனு யாருமே விரும்புறது கிடையாது ஜனங்க. ஆமாம், கெடுதல் பண்ணுறியா அதுக்குன்னு 10 பேர் நிற்பாங்க. ஆமாம்.
பரவாயில்லைங்க.
எங்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கிடையாது. அரசியல் ரீதியாகவே சரி, சட்ட ரீதியாகவும் சரி, நான் நார்மலாக சாதாரண நிலையில் போயிருந்தது. ஆனால் இன்றைக்கி அரசியல் சூழ்நிலையினால் எதை ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இது பார்க்கும்போது ஒரு பக்கம் அரசியல் சூழாகவும் இருக்குது. ஆனால் குடும்ப சம்மந்தப்பட்ட மாதிரி இது வந்து பேசுகிறதா இது என்னுடைய கருத்துக்கு அந்த மாதிரி தெரியல. ஏன்னா அரசியல் ரீதியாக ஒரு நோக்கமாக தான் எல்லாரும் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்றது தான் என்னுடைய கருத்து. அவருடைய அது பொது நல கருத்தை சொல்லியிருக்காரு. அவருடைய மனதுக்கு உட்பட்டதை அவர் சொல்லியிருக்காரு. பொதுவாக கருத்துன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாதாரண ஒரு அரசியல் கட்சியை வந்து ஏதோ சாதாரண ஒரு சமூக சேவை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய உள் மனசை அவங்க மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துகிறாங்க. அதை நம்ம நல்லதாகவும் எடுத்துக்கலாம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக சில பேர் அரசியல் தலைவர் பேச்சா அது அரசியல் ரீதியாக எடுத்துக்கலாம். எப்படி பல விதமாக நடந்துகிட்டு இருக்கு. அது என்னுடைய கருத்துக்கு என்னன்னா, பொதுவாக சில செய்திங்க நல்ல செய்திங்க யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கலாம், மக்கள் ஏற்றுக்கக்கூடிய விஷயம். ஆனால் அரசியல் சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு விஷயமா இருக்கு.